சாதாரண வெந்தயம் ஒரு கைப்பிடி என்ன செய்யுது பாருங்க. அடி தூள். இனி சர்க்கரை நோய் கதை Over.
நம்ம வீட்டில் சமையலறையில் எப்போதும் கிடைக்கும் ஒரு சாதாரணமான மசாலா பொருள் தான் வெந்தயம். ஆனால் இது வெறும் சுவைக்காக மட்டுமின்றி ஆயிரம் ஆண்டுகளாக சித்தம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவ முறைகளில் கூட மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் இருக்கும் நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து, துத்தநாகம், பொட்டாசியம், கால்சியம், அமினோ அமிலங்கள், பயோட்டிக் கெமிக்கல்ஸ் போன்றவை உடலுக்கே தேவையான சக்திகளை அள்ளித்தருகிறது. வெந்தயத்தை நாள்தோறும் பயன்படுத்தினால் வெறும் முப்பது நாளில் நம் உடலில் மிகப்பெரிய மாற்றங்களை காணலாம் என்பதில் ஐயமில்லை. முதலில் சர்க்கரை நோயாளிகளுக்கு வெந்தயம் ஒரு இயற்கையான வரப்பிரசாதமாகும். ஆய்வுகள் கூறுவதுபடி வெந்தயத்தில் இருக்கும் கரையக்கூடிய நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துகிறது. இது இன்சுலின் சுரப்பை அதிகரித்து உடல் இன்சுலின் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். தினமும் காலை வெந்தயத்தை ஊற வைத்து குடிப்பது சர்க்கரை அளவை சீராக வைக்கிறது. சிலர் இதை தூளாக்கி உணவில் கலந்து சாப்பிடுவார்கள். மருத்துவ ரீதியாக கூட வெந்தய விதைகள் சர்க்கரை நோயின் ஆபத்தை குறைக்கும் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடுத்து உடல் எடை குறைப்பு. இன்று பெரும்பாலானவர்கள் உடல் எடை அதிகரிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெந்தயத்தில் இருக்கும் நார்ச்சத்து வயிற்றில் பசியை அடக்குகிறது. சாப்பிட்ட உணவு நீண்ட நேரம் செரிமானமாகும். இதனால் அடிக்கடி பசி வராமல் தேவையற்ற ஜங்க் ஃபுட், இனிப்பு, ஸ்நாக்ஸ் எல்லாம் தவிர்க்கப்படும். ஆய்வுகள் காட்டுவது போன்று வெந்தயத்தை தினசரி எடுத்துக்கொண்டவர்கள் முப்பது நாளில் எடை குறைப்பு மட்டுமின்றி வயிற்றில் இருக்கும் கொழுப்பு சத்தும் குறைந்து உடல் லேசாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளது. வெந்தயம் தோல் ஆரோக்கியத்திற்கும் ஒரு பெரிய மருந்து. முகத்தில் பிம்பிள்ஸ், கரும்புள்ளி, சுருக்கம், எண்ணெய் அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் பலருக்கும் இருக்கின்றன. வெந்தயத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தோலில் உள்ள கழிவுகளை நீக்கி முகத்தை சுத்தமாகவும் பிரகாசமாகவும் மாற்றுகின்றன. வெந்தயத்தை தூளாக்கி சிறிது பாலை கலந்து பேஸ்ட் போட்டு வைத்தாலும் முகத்தில் அற்புதமான மாற்றங்களை காணலாம். மேலும் ஹார்மோன் சமநிலையை சீராக்கும் தன்மையால் பெண்களுக்கு ஏற்படும் தோல் பிரச்சனைகளையும் குறைக்கிறது. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வெந்தயம் ஒரு சிறந்த தீர்வு. வயிற்றுப்புண், அஜீரணம், மலச்சிக்கல், அமிலத்தன்மை போன்றவை அதிகமாகி வருவது இன்று அனைவருக்கும் தெரிந்த சிக்கலே. ஆனால் வெந்தயத்தில் இருக்கும் ப்ரோபயோட்டிக் தன்மை குடலில் நல்ல பாக்டீரியாக்களை வளர்க்கிறது. இதனால் செரிமானம் சீராகி வயிற்று எரிச்சல் குறையும். இரவில் வெந்தயத்தை ஊற வைத்து மறுநாள் காலை குடித்தால் வயிற்றில் குளிர்ச்சி ஏற்பட்டு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மூட்டு வலி, வீக்கம், உடல் அழற்சி போன்ற பிரச்சனைகளுக்கும் வெந்தயம் உதவுகிறது. வெந்தயத்தில் உள்ள இயற்கை ஆன்டி இன்ஃபிளமேட்டரி தன்மை மூட்டுகளில் ஏற்படும் அழற்சியை குறைக்கிறது.
முதுகுவலி, இடுப்பு வலி, கால் மூட்டு வலி ஆகியவை அதிக வயதில் பொதுவாக வரும் பிரச்சனைகள். நாள்தோறும் வெந்தயம் தண்ணீர் குடிப்பதோ உணவில் சேர்ப்பதோ மூலமாக மூட்டுகளில் இருக்கும் வலி குறைந்து நடைப்பயிற்சி எளிதாகும். இறுதியாக தலைமுடிக்கான நன்மைகள். வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து தலைமுடியில் தடவினால் முடி உதிர்வை குறைத்து புதிய முடி முளைக்க உதவுகிறது. தலைமுடியில் உள்ள வறட்டு பொடுகு குறையும். இயற்கையான கண்டிஷனர் மாதிரி வேலை செய்து முடி மென்மையுடன் பிரகாசமாக மாறும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது சமமாக நன்மையை தரும். ஒரு மாதத்தில் தலையின் ஆரோக்கியம் கண்ணுக்கு தெளிவாக மாறும்.